அதற்கு திரு ராமநாகவே வந்து நிற்கவனா.
அது கருப்பா இருந்தானே அவன் கட்டின்னு வரான்.
திரு ராமநாகவே வந்து நிற்கவனா. ஏய் காலம்
அவன் ஏன் போட்டு கட்டினான் கருவேணி.
அண்ணனாகவே வந்து நிற்கவர்.
அது கருப்பா உக்காந்தானாடா அவன் தான்.
ஸ்ரீ ராமச்சந்திரர் சீதையோடு வனவாசம் போனவரா.
வந்து பார்த்துட்டு உனக்கு என்ன வேலை பாரு, நக்கின்னு உட்காந்துக்கிற.
வானவர் படைய கூட்டிய ராவணன் படைய வாட்டி, வானவர் படைய கூட்டிய ராவணன் படைய வாட்டி, இவர் சீதையை சிறைமிட்டு வந்தவரா. ஸ்ரீ ராமச்சந்திரர் ஆண்டவரா. இதை கொடிய இதை குடி உடைய வந்த நீ திடிவது அமைந்தான்.
ஆமா ஆமா.
அடிக்கடி படைகள் கொஞ்ச பரம அலங்கரித்து
தாம் தாம்
துணைக்குள்ளே
ஆமா ஆமா.
ஆஹா, தசரத வச்சு நீ ராமச்சந்திரா.
கருப்பா
ராமச்சந்திரா.
கருப்பா.
சமுதிர நந்தனா.
ஐயா ராஜவந்தானோ மகா ராஜவந்தானோ ராஜவந்தானோ மகா ராஜவந்தானோ
தண்ணி கொடுத்த
மனசாட்டிலே சுவாமி பாதம் போட்டிலே பாதம் போட்டிலே சுவாமி மகனை சாட்டிலே. ஆனால் கேளுங்க மகாராஜா,
ஆஹா மந்திரியாரே,
உங்கள் திடீர்னு பதக்கமலங்களுக்கு
திவ்யமான பொற்பாத கமலங்களுக்கு
யாராயும் மந்திரி அநேக கோடி வந்தார்.
மணி.
மகாராஜா நல்லா தூங்குறான். இந்தா நீ என்ன கவனிச்சா தான் உண்டு. இவ்வளோ நேரம் ஆக்கி கிடையாது.
நேரம் எதுவும் கிடைக்கல மகாராஜா.
இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்கிட்டு தான் இருந்தான்.
ஏதோ பார்த்து பொழப்பு பண்ணு மகாராஜா.
அவங்க டீ கொடுக்க தொடர்ந்து இன்னும் கொடுக்கல.
எல்லாருமே எல்லாம் பொறுமையாவே போச்சு மகாராஜா.
இதே ராஜாவை தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னான்.
வடானே,
உன் மொழி பாருங்க,
மகாராஜா
எங்க போயிருந்த?
திருட்டு மொழியாட்டம்.
எங்கடா போயிருந்த? எங்க போயிருந்த?
இதே மாதிரி ரேபா வர கண்டார ஓலி மக்களா அடிச்சுனே.
ஒரு நாளைக்கு உனக்கு செலவு மட்டுமே எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ?
ரெண்டு கட்டாகுது. ஒரு ஒண்ணு
ஆமா, அப்படிதான் அடிப்போம். அதுதான் அப்படி அடிக்கிறதா போடுறேன்.
எத்தனை கட்டாகுது?
ரெண்டு மூணு கட்டு.
மூணு கட்டு ஒரு நைட்டுக்கு மூணு கட்டு ஆகுது.
அதனால தான் தொண்டை போகுது.
வரான், அது ரெண்டு வாசம் வசனம் பேசுறான், மீன் உள்ள போயிட்டு ஒரு பீடி பிடிக்கிறான். ஒரு பீடி ரெண்டு பீடியாம்மா கட்டு கட்டா பிடிக்கிறான். பள்ளின்னு எப்பறம் கரை பிடிக்காத இருக்கும்.
கோயிக்காரன் சொல்ற கேட்டுக்கங்க.
என்னது என்னன்னு கேளு.
ஆனா வாடா பலா பலா.
தீய எண்ணங்களை ஒழிக்க வேணும்.
நானும் சொல்றேன் பாரு.
அத சொல்லு முன்ன எப்ப தீய
என்னது?
தீய எண்ணங்களை ஒழிக்க வேண்டும்.
எண்ணத்தை ஒழிக்கணும்.
அறவே ஒழிக்க வேண்டும்.
ஏங்க
ஆமா.
அது ஒரு கொஞ்சம் கூட நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா
தீய எண்ணம் தான் நிறைய.
ஏய்.
தீய எண்ணம் இல்லை, தீய பழக்கம்.
அது தீய எண்ணம் இருந்தால் தான் பழக்கம் பழக்கமே வரும் இல்லையா?
ஆ ஆ
மாமேல பிடிச்ச ஐடியா
ஆமா
எண்ணத்தை வைத்தாதான் பழக்கம் உருவாகும்.
ஆமா.
இந்த ஆன்ஸ் போடுறது, பீடி பிடிக்கிறது, மெயினாக சாராயம் குடிக்கிறது, இதெல்லாம் நிறுத்தினாதான் வாழ்க்கை முன்னேற முடியும்.
ஏய் ஏய்.
அது தெரியுமா?
இந்த மாதிரி பழக்கமெல்லாம் நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லைதானே.
ஆமா,
அந்த மாதிரி பழக்கம் தான் நான் தான் ஆட்டம் ஆடுறேன் பாவி.
அதெல்லாம் எப்பயும் கிடையாது.
அப்படின்னா என்னன்னே தெரியாது, அந்த வாசனை கூட தெரியாது என்னத்துக்கு.
ஆஹா ஆஹா
ஏன்னா நம்ம குடிக்கிறது இல்லை.
ஆ.
நைட்டுக்கெல்லாம் ஆட்டம் ஆடுறா அப்படி விடிஞ்சு பார்த்தா அனந்தத்தை பாரு கடிக்காட்ட விழுதுன்னு கிடக்குறா அப்படி.
யாரப்பா அது?
இவன் இவன்
யாரோ வேற ஆளு சொல்றான்.
உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூலிட்டால் உண்பதமிதமாகும்.
யார் வேற உண்மை. ஆமா.
முப்பழத்தோடு பாலனும் முகம் கணித்திடுவாராயின் கப்பிய பசிகளோடு கடும் பசியாகும் தானே.
ஏய். ஆமா.
இப்படி
ஏய்.
அது ராகம் விடுறா கடைசியா. அவர் சொல்றது கடைசியா எனக்கு ராகம் ஒன்றும்
ஆமா, அதான் சொன்னேன்.
இதோடு
ராகம் விட
ஏய்
எங்க கம்பெனி இரண்டாவது, நான் வந்து இரண்டாவது முறை, ஃபர்ஸ்ட் முதல் முறையாக எங்க மாமா அன்பு தாமா மாமா அவர்கள் வாங்கி தாமரத்தில் அர்ஜுன தப்பநிலை மீண்டும் உணவு நாடகம் எப்பயும் ஆட மாட்டேங்குது,
ஏய் ஏய் ஏய்
கோவம் நாடகம்
கோவல் நாடகம் ஆடிச்சு. அதனால் மூன்றாவது முறையாக
ஏய்.
பாண்டி வலுவாண்டா அப்படி
இந்த மேடையில் வந்து நிற்கிறேன்.
ஆமா.
இருக்கிறோம் இல்லையா?
ஏய்.
அப்படி வருகிற பொழுதெல்லாம் நம்மளுக்காக வருக வருகின்ற வரவழைத்து எந்த ஒரு நம்ம நல்லா ஆடினாலும் சரி ஆடலாலும் சரி காசு எப்பவுமே சேர்த்து கொடுக்காத போட்டு வந்து உள்ள ரெண்டாயிரம் மூணாயிரம் எப்பவுமே எப்பவுமே கொடுத்துட்றாங்க.
உண்மை. ஆமா. ஆமா ஆமா.
இன்னைக்கு மூவாயிரம் கொடுப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
வாடா அடிச்சுன்னு போயிருவீங்க.
கரெக்டா கண்ணா,
கரெக்டா கண்ணா.
சூப்பராக சொல்லிட்டான்.
ஏமாந்துக்கிறாங்க ஒன்று அடிச்சிருவாரு
வந்த உடனே அரிசுத பதார்த்த உணவுகளை பார்த்தியா?
ஏய். ஆமா.
நேற்று ஊருக்கு ஊருக்கு போனோம், நம்ம சமுதாயம் தான், சாப்பாடெல்லாம் குறை சொல்லல.
எல்லாம் கட்டுதா
ஆனால் தான் ஹோட்டல் கடையில் வாங்கிட்டு வந்து பூரா பெட்ஷீட் மாதிரி இருந்துச்சு தோசை.
சாப்பாடெல்லாம்
எப்படியா பெட்ஷீட் மாதிரியே சுதார் மாமன் கேட்டுப்பாரு.
பெட்ஷீட் மாதிரி
அது நேற்று.
அது நேத்து.
இன்று பாத்தியா
இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் கரெக்டாக போட்டாங்க, எனக்கெல்லாம் கறி கம்மியாக வச்சுட்டாங்க.
இன்றைக்கு ஆ
ஓடி ஆடி உழைப்பதெல்லாம் ஒரு ஜானம் வச்சுட்டு வயிற்றுக்காக, அதுவும் ஒழுங்கா சாப்பிடணும்.
உண்மை. ஆமா.
இன்னைக்கு தான் நம்மளுடைய
ஏங்க இன்றைக்குங்க
இன்றைக்கு அது அன்றைக்கு செட்டுண்டு.
இன்றைக்கு செட்டனு செட்டனு அரே உண்மை.
அப்படி இருந்தாலும் டேய்
ஏய்.
துள்ளுகின்ற மானை போலவும் புலர்கின்ற சிரத்தை போலவும்
ஆமா ஆமா.
பிளறுகின்ற யானை போலும் துள்ளி குதித்து ஓடோடி வந்திருக்கிறான் அல்லவா?
உண்மை.
நான் யார் என்று விளக்கம் தெரியுமா? வாடா சொல்றேன். வாடா.
மரியாதை இல்லை, மரியாதை
வாடா.
அரசைக்கு உரிமையாக
ஓடு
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 நான் வந்தேன்.
அப்பா முருகப்பெருமானே, அம்மா மாரியம்மா தாயே, காளியம்மா தாயே, காலை காத்தால யார் யார் என்ன அடிக்கிறாங்களோ, யார் யார் என்ன அடிக்கிறாங்களோ, யார் யார் என்ன அடிக்கிறாங்களோ,
ஆ தாயே ஆ ஆ ஏ மானாடா, நேற்றே பைக்கார ஒருத்தன் விட்டு போய்க்கிறான்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி.
உங்க அம்மா சிலுக்குடா. நீ குழாய் பண்ண உட்காந்துடுற.
எப்படியா? ஏய் வாத்தியாரப்பா
அரே டீ காபி டீ காபி வடை புண்டை
உண்மை
வாடா
வடை போண்டா.
ஏய் காசு கொடுத்து ஏமாத்திட்டு இருக்கிறான்டா புண்டை.
ஏதோ வாடா புண்டேன்ற மாதிரி.
மணி.
அரே வெங்காயம் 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 வெள்ளை பூண்டு வெங்காயம் வெள்ளை பூண்டு வெங்காயம் கடை பூண்டு.
ஏண்டா யாருமே ஏய் ஏன் மீன் சொல்ல சொல்லு.
ஆ அரே வெங்காயம் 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 வெள்ளை பூண்டு வெங்காயம் வெள்ளை பூண்டு வெங்காயம் கடை பூண்டு.
யானை புண்டையா?
ஏங்க வெள்ளை பூண்டு என்ன?
பரவாயில்ல, இது வம்திக்கு
அரே ஒழுத்தான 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 புத்தே.
ஏய் உண்மை உண்மை
ஆ
நுங்கு நுங்கு என்றால் அந்த விஷயம் அது மாதிரி தான் இருக்குது. யாருமே அறம் என்றால் என்ன?
ஆ அரணா உண்மை.
என்ன உரைத்தேன்? அறம் புகழ்ந்த நகர ரசக்கு உரிமையான.
ஆமாம்.
ஏய் அறம் என்றால் என்ன?
ஆ நான்
அறுக்குறாங்க மரத்தை.
அறம் என்றால் என்ன?
மூணாயிரமா வர நேரத்துமே அடிக்கலைங்க.
ஏண்டா சின்ன வயசுலேருந்து எப்படி?
ஆ ஏங்க வாங்க நம்ம நம் நம்ம இதுக்கா மூஞ்சில
ஆ நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருந்தீங்க?
ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லை. தம்பி கொடாரிப்பட்டி நான் போனேன். ஒரே பள்ளிக்கூடத்தை படிச்சவங்க, ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும்.
ஒரே பள்ளிக்கூடத்தில்
படிச்சது மட்டும் இல்லை,
ம்
நாங்கள் பிரிஞ்சதே ஆறாவதுல தான்.
ஆமாம்.
ஆனால் ஆறாவதுல முக்கியமான ஒரு சம்பவம்.
என்னை விட்டு நீ வேற வேற பள்ளிக்கூடத்தை சேர்ந்துக்கின.
ஆ உன்னை விட்டு
ஆ ஆறாவது படிக்கும்போது என்ன சொன்ன சம்பவம்?
என்ன சம்பவமா?
ஆ
நாங்கள் ஆறாவது படிக்கும் போது எம்மா பலகை பலகை போட்டு உட்காரப்பாங்க கீழே.
ஆ
பெஞ்சு பழக
பெஞ்சு இல்லை பலகை. நாங்கள் பலகையில் உக்காந்துக்கிறோம்.
அவன் மாட்டினான். சத்தியமா தானே உண்மை.
வாத்திர இப்போ வாத்திர நாங்கள் பலகையில் உக்காந்துக்கிறோம்.
காசு விட மாட்டான் ஆளுக்குது. எப்படியாமா நூறு ரூபாய் கொடுத்துட்டா?
ஆ ஆ
அங்கே வாத்தியார் பாடம் நடத்துறாங்க.
ஆ
இவன் எனக்கு என்ன போச்சுன்னு உக்காந்து கொடுத்தவன் தான் பெட்டு.
சத்தியமா அது உண்மை. இந்த பூமி சத்தியமா உண்மை.
பள்ளிக்கூடத்துலேயே கையடிச்சு ஒரே ஆள் இவன் ஒருத்தன் தான்.
அட டேய் இந்தடா டேய் விட்ற விடப்பா.
இல்லைன்னு சொல்லு.
வேற எதனா கட்டெடுத்து சொல்றா, இது சொல்றா.
கதையை கதையை ஓட்ட கதையை ஓட்ட.
கவி. அப்படி அறம் என்றால் என்ன? அறம் என்றால் என்ன?
அறம் என்றால் தர்மம்.
தர்மம். அறம் என்றால் தர்மம்.
தர்மம். ஆமா,
அறத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள் நாங்கள்.
உண்மை.
அறத்தை
நிலைநாட்டக்கூடியவர்கள்.
தர்மமே ஜெயம் என்று, அறமே எங்களுடைய துணை என்று அறத்தை மட்டும் வைத்திருக்கிறோம் நாங்கள், இல்லையா?
ஐ ஐ உண்மைதான். ஆமா,
அப்படி அபிமன்யு உரைத்தீர் அல்லவா?
உண்மை.
அபி என்றால் என்ன?
அபி என்றால் ஐ உண்மை.
அபி என்றால் அஞ்சா நெஞ்சுடையோன், மண்ணு என்ற சத்துருக்களை வெல்பவன்.
ஆமா.
மண்ணு என்றால் உன்னை போன்று சத்துருக்கள் கூட இருந்து குளிப்பறிக்கிறாங்க பாரு, அவங்களை வெல்வதற்காக பிறந்திருக்கக்கூடிய அபிமன்னனான்.
ஐ ஐ
மற்ற விவரம்
மற்ற ஐ ஆ
மற்ற விவரங்கள் என்ன தெரியுமா? வாடா, நான் யாருக்கு மருகனாக போகிறேன் தெரியுமா?
யாருக்கு? ஐ
புகழ் படைத்த வாசவன் வருகிறானே.
மகாராஜா. ஐ
தேசமுக்கு புகழ் படைத்த எங்கள் மாமா வாசவன் இருக்கிறாரு, அவனுக்கு நான் மருகன்.
உண்மை. ஐ உண்மைதான்.
உன்னை கல்யாணம் பண்ணல, ஆனால் இருந்தாலும் அவன் எழுதி வச்சிருந்து எழுதி வச்சுட்டான்.
உன்ன ஐ ஆமா ஆமா.
ஆமாதானே?
ஏப்பா கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க
இல்ல இல்ல ஆ சரி ஆமாம்.
மோதிரம் மாத்தி கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் சின்ன வயசுலயே காந்திர திருமணம் ஏற்பட்டு விட்டது இல்லையா?
ஐ ஆமா ஆமா.
கேன்னு சொல்லக்கூடிய கேத்திரகாமையிலே வண்ணமீனாகப்பட்டது சுழன்று கொண்டிருந்தது.
ஐ ஐ ஆமா.
அதை பார்த்து சுந்தரியானவள் அந்த மீன் சுழல்வதை பார்த்து பார்த்திருந்தாள்.
ஐ ஐ
அவள் கையில் இருந்த கணையாலேயே கிணற்றில் போட்டு விட்டாள்.
இப்படி வாங்க.
என்னடா தெரியுது?
எவ்வளோ உங்களுக்கு சம்பளம்?
சம்பளம் எனக்கு என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஏழுநூறு ரூபாய் கொடுப்பாங்க.
எழுநூறுபா சம்பளம் வாங்குறே.
ஆ
ஒரு பேண்ட்டும் சாக்ஸும் எடுக்கிறதுக்கு வக்கலா இருக்கிறியா?
யா யா
ஆ எவன் பொண்டாட்டி எழப்பமாக்கிறா தோச்சு போடுவா, எடுத்து போட்டு ஆட்டோலான்னு எடுத்து
தேசமாக புகழ் படைத்த வாசவன் மருகன் சின்னம் சிறுவதிலே காந்தர திருமணம் செய்து விட்டேன் இல்லையா?
ஆ போலாம் போலாம். ஆமா. ஏய் காந்தர்வ திருமணம் உண்மை.
காந்தர்வ ஆமா. அது எங்க மாமங்களாம் கத்துக்கும் போது முன்ன மூணு ராத்திரி கதைன்ற மாதிரி எங்க ஊர்ல மூணு ராத்திரி அடிப்பாங்களாம்.
ஆமா.
எப்ப?
எப்ப?
கல்யாணத்துல இருந்து.
ஏய்
அதெல்லாம் நடிச்சாங்களா ஒரு முப்பதாயிரம் நாற்பது ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் நடிச்சு உட்காந்துக்கலாம்.
ஆமா.
கல்யாணத்துல இருந்து கூட இல்லை, பிறப்புது வளர்ப்புதுலேருந்து
அதான் பிறப்புகளிலிருந்து.
ஏய் ஏய்
அதனால் வாசவன் மருகனான் நான் எப்படிப்பட்டவன்?
உண்மை. ஏய்
தாய் தாய் தாய்
ரெடியா?
ஆஹாய் போதும். எண்பது பேர் தானா? ஆட்டோ கலாப்பு பண்ணிடலாம்.
ரெடியா?
சித்திர சிலை அழகன், மெத்த நல்ல வடிவழகன்.
ஏய் உண்மை.
ஓய்
ஏய்
சரி.
கத்தி கேடையை வெல்வாய் இதை
ஏய்
ஆமா
போன்று பாக்கியா கத்தி இது மாதிரி கத்திய
உண்மை.
ஆமா ஆமா
ஆ
இந்த கத்தி கேடையை வெல்வாயெல்லாம் புட்டு சென்று சிறு வயது வந்து சண்டைக்காக வந்தவனா.
ஆ தெரியாது. ஏய் ஏய்
கடிக்கும். ஆ
அதனால் மந்திரியாரு, சின்ன வயதுல எனக்கு என்ன ஆசை?
ஏய் என்ன ஆசை?
மயில் சுடணும்,
ஆ
எனக்கு கப்புல
கொக்கு சுடணும், அந்த மாதிரி வேட்டையாடுவதற்கு எனக்கு ஆர்வங்கள்.
நான் அந்த பக்கம்
ஆமா
ஆமா.
அந்த மருப்பூர் பக்கம் போய் எதனா சொல்லிட்டு போறேன்.
உங்க அம்மா அனுப்பியிருக்கிற மாதிரி.
ஏங்க
ம்
மருப்பூர் பக்கம் போய் எதனா சொல்லிட்டு போறேன்.
நாலரை அபிமன்ற பேர் நானா சொல்றேன்.
ஏன் வதரா பனை மரத்தில் கம்பு கட்டி விட்டுருது யாரு?
அது எது எல்லாம் உழைக்கத்தான் இருக்குது.
அதிலே ஒரு தொழில் பண்ணலாம்.
ஆமா.
அப்படி சிறிய வயதில் வேட்டையாடுவதற்கு செல்கிறேன்.
ஏய் உண்மை.
ஏய் வேட்டைக்கு போலாமா?
ஏய்
ஏய் வேட்டையாக ஓ வாருங்கள்.
தமிழ்நாடு
கடகம் தன்னை தேடி இந்த அபிமன்னனோ பயணமானார்.
அடே
எங்க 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 என்று அபிமன்னனோ பயணமானார். ஆஹா, எங்க வந்திருக்கிறோம்? எங்க வந்திருக்கிறோம்?
ஏய்
எங்க வந்திருக்கிறோம்?
நடு காட்டு
வேட்டைக்கு
வேட்டைக்கு.
எங்க
காட்டுக்கடப்பே காட்டுக்கு வந்துவோம்.
காட்டுல தான் இருக்கிறோம்.
காட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா.
எங்கனா கீதா பாரு, எதனா
இப்போ எங்க வந்துக்கிறோம்?
ஏங்க அந்த பக்கம் பாருங்க, ஒன்று வருது, போட்டு சொல்லு.
எதனா கீதா பாரு. ஆஹா ஆஹா, அங்க பார்த்தாயா?
ஆ உண்மை.
அடா!
போடு போடு வேட்டையாடு.
வேட்டையாடுவோம் வாருங்கள், வேட்டையாடுவோம் வாருங்கள்.
வேட்டையாடு சட்டி தானுவை பூட்டி
வேட்டையாடுவோம் வாரும், காட்டில் பூட்டி.
வேட்டையாடு
வேட்டு சரியான வேட்டு.
ஆ
என்ன உங்களுக்கு
டமானு கேட்டுச்சுங்க சத்தம்.
டம்மானு கேட்டுருச்சு சத்தம்.
இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பத்தாது கேட்டது.
ஏங்க பெரிய விலையே விழுந்துட்டு இருக்குதுங்க.
டேய், அவருக்கு சேரம் கொடுத்து ஒரு சொம்பு தண்ணி கொடுங்க, ஏன்னா பெரிய விலங்கு அடிச்சிருக்குது அப்படி.
ஆ அறுத்தா நிறைய எப்படி அறுத்தா நிறைய.
அவர் உட்காந்து வைங்க, வரேன். யாயா யாயா
ஆ
மகாராஜா
மகாராஜா மகாராஜா, நீங்க அடிச்சிங்க பாருங்க.
ஆ
அந்த விலங்கு அறுத்தா ரெண்டு மூணு ஊர் தின்னலாம்,
ஆ என்னது
ரெண்டு மூணு ஊர் தின்னலாம்.
அப்படியாப்பட்ட விலங்கு என்ன விலங்கு?
அவ்வளோ பெருசு.
ஏ
என்னடா சொல்ற?
ஆ,
காண்டாம இருக்குமா?
என்ன சொல்ற?
நீ கேளுடா, யானையா கேளு யானை.
காட்டு யானையா?
காட்டு யானையா?
அதை விட பெருசு,
காட்டு எருமையா?
அதை விட சின்ன காட்டு எருமையா?
அதை விட பெருசு, அதை விட பெருசு,
பன்னியா?
கடமையா?
கட்டமையா?
அதை விட பெருசு.
என்னடா மானா?
எல்லாத்த விட பெருசு யானை தான். அப்ப
அப்ப யானை தான் ஒண்ணு இவன் தெரிய காணும்.
ஏங்க
அந்த பேர் உனக்கு தெரிய காணும். இவன் யானை கருப்பாக்குதா?
ஏ க கருப்பாக்குதா கேளு.
கருப்பாக்குது, ஆனா யானையை விட பெருசு.
ஆ
ஏ அதே தான்,
யானை தான், யானை தான்.
அதே தான். எங்க எங்க இருக்குது?
யானையை தான் போட்டு தள்ளிட்டேன் ஒரே வீட்டில்.
நீ ஏங்க ரெண்டு கொம்பு வாங்கிங்க.
தந்த ரெண்டு தந்தங்குதா?
ஐயோ எப்பா, அப்ப எதான் தந்தான் விட நான் கேட்டதான்.
தந்தம் தான் என்ன? நட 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 நடமுல எங்குது?
வா போலாம்.
நட நட தாய்.
நீங்க போட்ட பானத்துல உளுந்துனுக்குது பாரு, அவ்வளோ பெருசுக்குது பாத்தியா?
ஆ என்னது? என்னடா
அந்த வாழை மரத்து மேலே ஏற முடியாம ஏறி நின்னுச்சு. நீ ஒட்ட நீ ஒட்ட அம்புல பாரு, ஒரு கட்டெரும்பு செத்தே போயிடுச்சு.
வாழமரம் வாழ மரத்தம்
பாவம்.
படாத அனால பக்கம் போலாம்.
டேய் அதே பாவம் நொண்டி நொண்டின்னு போய் நிற்குது.
நொண்டி நொண்டின்னு போயிடுச்சு. அதையும் அம்பு விட்டு சாகடிச்சிட்டான்.
ஆ அந்த மரத்தில் செல்வ பார்க்கலாமா?
ஆய்
டேய் போடா நிருபா நிருபா
வேட்டையாடுவோம் வாரும் காட்டில் கூட்டி, வேட்டையாடுவோம் வாரும் காட்டில் தன்னை கூட்டி.
ஆ நான் விலங்கு பாடுறான்.
வந்துதா? நிருந்தப்பா
மந்திரியாரே,
ஆய்,
என்னடா
வந்து விழுதானா மொத்தா?
வந்து இருக்கிற வேட்டையாடலான்னு அனாமத்தை வந்து கொடுத்த ஒரு பேப்பரா காகிதமா? என்ன அது?
இது பேப்பருங்க.
அடுத்தாச்சுடா பாடுறா.
அதை எடுத்து பாடுறா.
தூக்கடா கையில. கடினமானது காற்றின் வழியாக ஓடி ஓடி வந்து
வந்து விழுகிறது.
ஓடோடி வந்து உன் கல்யாணம் உண்டு.
நான் வருகிற பொழுது எதை கொண்டு விழுகிறது என்றால் இதில் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆய், ஆமா,
அதை படிச்சு சொல்றா.
படிச்சு பா, சரி படி பார்க்கலாம்.
துரு துரு. ஏங்க
குர்குரே.
இல்ல, இது இதெல்லாம் எழுதிக்கிறதே அப்படிதான் எழுதிருக்குது.
என்னது?
அப்படியே அவன்
ஏங்க ஏங்க இங்க வாங்குங்க. என்ன தலைப்பே துரு துரியா எழுதிருக்குது.
ஆனா இங்கிலீஷ்ல படிப்பா.
இருங்க, நான் ஒரு அடினா அடிக்கிறோம்.
குர்குரே.
அடிக்காத.
குறுக்குறியா வாடாத நிருபத்தை படுறாத.
ஆ விருப்பமா நான் கூட எடுத்து படின்ற வரைக்கும் நல்லா படி சொல்லுங்க படிச்சேன். ஆ வாங்க.
டேய் ஒழுங்கா படிக்கணும். டேய் இங்க பாரு, நல்லா நல்லா படிக்கணும்.
ஆ படிக்கிறேங்க.
என்ன நல்லா படி, என்ன ஒவ்வொன்றும் படி. K ah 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 சொல்லு.
K U R K U R E துருத்துரே.
ஏங்க அது ரெண்டு பேருக்கு சைடிஸ் வந்து வந்துருக்கு.
அவங்க பார்க்க முடியலைங்க. அப்படி இருந்தாலும் இந்த க இந்த கடுதாசிய தன் நல்லா நல்லா பாடுறான், படிச்சு சொல்லு.
ஏய் அழகுனா அழகுதாயம்மா. வேஷம் கட்டா சூப்பராக்கிறான், அழகாக்கிறான். பகல்ல பார்க்கணுமே, காலில் கால் ரப்ப வெறும் மூத்திரமே இருக்கு அந்த பார் கடைக்கு
யார் யாரு
எப்ப மதாரக்காரன்.
இவன் சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு ஏழவன் நல்லா படிச்சு சொல்ல பார்க்கலாம்.
ஆ இப்படியாக தானே என்னுடைய அத்த மகனுக்கு எழுதி கொள்வது என்னவென்றால்,
ஆ உன்னுடைய அன்புக்கு இசைமுதலாக விளங்கக்கூடிய
ஆமா அவன் பேரு
யாரா பேரு?
வச்சலா.
வச்சலா என்று சொல்
நீ நீ வேணா வேற பேர் கூட சொல்லுவானே, என்ன பேர் சொல்லு?
வச்சலா என்று சொல்லக்கூடிய அழகு சுந்தரிங்க.
அழகு சுந்தரி. பாத்தியாடா, என்னை பார்க்காமல் அவள் எப்பொழுதுமே இருக்கிறதில்லை. என்னை பார்ப்பதற்காக கடித்து எழுதியிருக்கிறாள்.
ஆமா ஏய் ஆமா.
இல்லையா? என் மீது காதல் கொண்டவள், என் மீது அன்பு கொண்டவள்.
ஆ
அதுக்கு மேல எனக்கு இது படிப்பார்.
இப்பொழுது
நான் எழுத எழுதக்கூடிய மடல் என்னவென்றால்,
நான் எழுதக்கூடியது என்னவென்றால், என் தாய் தந்தையர் லக்கணகுமரனுக்கு என்னை திருமணம் செய்வதாக நிச்சயிக்கப்பட்டு விட்டார்.
ஆ ஆ ஹரியம்,
நீ ஆ பரிவு செய்து விட்டார். நீங்க வந்து தாலி கட்டவில்லை என்றால் நான் தூக்கு போட்டுக் கொள்வேன்.
இப்படிக்கு வச்சலான்னு சொல்லக்கூடிய சுந்தரியா
இப்படிக்கு வச்சலான்னு சொல்லக்கூடிய சுந்தரி.
துரியோதன மகனுக்கு பரிசம் போட்டிருக்கிறார்களா? துரியோதன மகனுக்கா? ஐயோ
ஏத்து ஏத்து.
சுந்தரிய பரிசம் போட்டிருக்கிறானா துரியோதன மகன் லக்கணகுமாரனுக்கா?
ஆய் ஆமா.
சுந்தரிய மணப்பதற்கு அவனுக்கு வீரம் இருக்கிறதா?
ஏய்
ஆஹா, ஏய் சுந்தரிய குழலாச்சுதா துரியன் அந்த நடுவே ரொம்ப வச்சதோ.
கோந்து கோந்து.
சுந்தரிய குழலாச்சுதா துரியன் எந்த நல்ல வீரம் போச்சுதா?
ஏய்
நம்ம விவரமா இல்லை.
ஏய் சுந்தரிய துரியன்
நம்ம எப்பேற்பட்ட ஆளு
ஏய்
மைந்தனுக்காகவே தன்னிட பரிய பரியவன் வந்ததே வீரம்.
எப்படி? டேய் நம்ம எப்பேற்பட்ட ஆளு, நம்ம எப்பேற்பட்ட ஆளு.
பள்ளிக்கூடத்துல
ஆறாவதுல கைத்தொழில் செஞ்ச ஆளுடா நம்ம.
பெண்ணே, உனக்காக நான் சின்னம்
<laughs>
சிறிய வயதிலிருந்து பெண்ணே உனக்காக ஆசைப்பட்டு சென்று உன் மீது காதல் வைத்து நான் இருவரும் காதல் திருமணம் சின்ன வயதில் செய்தோமே.
ஏய் ஆமா ஏய்
அது எப்படி மறக்க முடியும்? விட்டுற முடியுமா?
பெண்ணே சுந்தரி,
அப்புறம் யாயா
அதே போன்று விழி, அதே போன்று கூந்தல், அவளேதான் இவள்.
ஆ அப்பா நீ சீமனை தடவி கம்மி முள்ளாட்டு வைக்கிறாய் அப்பா.
உண்மையாக கடுதாசை போட்டுவிட்டு ஓடோடி வந்து விட்டாயா?
யாயா யாயா போடா பாவி, நான் ஆம்பளை அப்பா.
என்ன பச்சலா சரி,
நானா எட்டு ஒன்பதாவது பதில் வார வர இடமெல்லாம் ஒரு ஒன்று கிழிச்சிட்டு போட்டு போயிட்டா. என் குடிக்கிற என்ன கேட்க மாட்டாளாடா?
என் மனைவி கிடையாதா?
என்னை பார்த்தா சுத்திரி மாதிரி தெரியுதா?
ஏய், நிச்சயமாக என் உயிர் உயிர் உள்ள வரையிலே இதை விடமாட்டேன்.
ஏய்
அந்த கட்சியை கல்யாணம் மாற்றுவேன். மனம் இஷ்டப்படி
ஆகட்டும் ஆகட்டும்.
எப்பொழுது பரியத்தை போட்டார்களோ அந்த பரியத்தீவை நான் மாற்றுகிறேன்.
ஆமா மாட்டு.
நான் மாத்துறேன்.
ஆமா
கட்சியை கல்யாணம் மாற்றுவேன்.
ஆமா
இந்த கல்யாணம் நடக்கும்.
ஆ
ஆமா
ஆனால் நடக்கும்
நடக்கும்.
ஒரு வகை நடக்கும், ஒரு வகை நடக்காது.
டேய் டேய் மூடக்குள்ள டேய் டேய்டா டேய்டா டேய்டா, நீ நல்ல ஆம்பளை இருந்தா விடமாட்டேன்.
எனக்காக நடக்கும், நடக்கும்.
இல்ல இல்ல இல்லப்பா. ஆ டேய் நீ நல்ல ஆம்பளை இருந்தா, ஒரிஜினல் ஆம்பளை இருந்தா எங்க அண்ணனை எண்ணி பத்து அடி எட்டுற பார்க்கலாம். போடுடா போடு போடு. ஆஹா நான் ஒத்துக்க மாட்டேன்.
கட்சியை கல்யாணம் மாற்றுவேன்.
உண்மை.
என் மனமானது எதுவோ அதுதான் நடக்கும்.
ஆமா.
நான் எதை நினைக்கிறேனோ,
ஏய் ஏய்
ஆமா, இஷ்டப்படி
நான் எதை நினைக்கிறேனோ அதுதான்
ஆமா
நிறைவேற்றும் அன்னைக்கு.
நான் நினைக்கிறதான் நடக்கும்.
ஆமா,
ஆமா.
அவங்க நினைப்பதெல்லாம் இல்லை.
ஏய்
அப்படி இருந்தாலும்
நேரடியாக.
ஏய் ஏய்
உடனடியாக சென்று இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்.
நான் ஒண்ணு நினைச்சிருக்கிறேன், அது நடக்குமா?
ஆமா
என்னது
அடுத்த ஆட்டம் உனக்கு தான் அதான்.
ஏய், இப்ப கல்யாணத்தை கல்யாணம் முடிக்கணும்.
நிறுத்தணும்? முடி கல்யாணத்தை முடிக்கணும்.
ஆமா.
யாருக்காக?
உங்களுக்கு.
எனக்காக கல்யாணத்தை முடிக்கணும்.
ஆமா
மனமானது என்னுடைய மனதை வைத்து விட்டால் அது நல்லதாகும்.
ஆமா.
நான் நாளைக்கு கூட பண்ணிக்கலாம் நினைச்சுக்கலாம். ஆனா இப்ப உடனே ஒன்னு ரெண்டே சேனல் போய் தோக்குறோம் முன்ன.
ஏய்
ஐயா மகாராஜா, நீங்க இப்படியே போய் கல்யாணத்துக்கு போயிட்டீங்கன்னா உன் தாய் என்ன நினைப்பா?
ஆ மகனானவன் காணத்திற்கு சென்று விட்டான்.
மகன் கானகத்துக்கு போனானே இன்னும் காணமேன்னு நினைப்பா.
வரலையே. ஆஹா, எங்க
ஆமா.
அதனால ஒரு வார்த்தை உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போயில கூடாதா?
அம்மா என்ன கட்டியா?
அவங்க ஐயா கிட்ட சொல்லி உங்க அம்மா கிட்ட.
ஏங்க
அம்மா கிட்ட போலாம். தாயாரே தன்மை தேடி
ஏ பொட்டி
பயணமா.
ஆஹா அப்பா, ஏதோ சாயங்காலம் ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. ஏய், ஆனால் அம்மா, ஆ எங்க அம்மா வந்துருவா. யாரே தாயார் இருக்க உள்ளே அது சீக்கிரமா அழைத்து வர வர்றா.
ஆ ஆ ஆ
தாயார் வீட்டு.